அஞ்சு நாள் ஸ்கூல் லீவுங்க. எப்படி தான் சமாளிக்க போகிறேன்னு தெரியல. பாப்பாவுக்கு லீவ் விட்டாச்சு, ஆனால் என் ரோட்டுக்காருக்கு லீவு கிடையாது. இப்போவே ஆரம்பிச்சிட்டாங்க. இதோட வீடு ஃபுல்லாக குப்பையாக கிடக்கும். பாதி டென்ஷன், பாதி ப்ரெஷர் ஏறிடும். அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஸ்நாக்ஸு ஸ்நாக்ஸுன்னு ஃப்ரிட்ஜு டோர் திறந்து மூடிக்கிட்டே இருப்பாங்க. என்னென்ன சேட்டை பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இந்த லீவு முடிஞ்சதோட வின்டர் வெக்கேஷன்ட்டு அது ஒரு பத்து பதினஞ்சு நாள் லீவு விட்டுருவாங்க. நல்லா தூங்கி எழுந்திரிச்சு ஒரு பதினோரே முக்கால் மாதிரி எழுந்திரிச்சோங்க. எழுந்திரிச்சு கடகடன்னு டேரெக்டாக லஞ்ச் பண்ணிட்டேன். ப்ரான் தொக்கு மாதிரி வச்சுட்டு ரசம் வச்சுட்டு சாதம் வடிச்சாச்சு. ரொம்ப சிம்பிளாக முடிச்சிட்டேன். சாயங்காலம் போல் கொஞ்சம் குட்டி ஷாப்பிங் மாதிரி போயிருந்தோம். அங்கே போனால் ஜூஸ் செக்ஷனில் ஃப்ரூட்டி வந்துருச்சுங்க. அதுவும் நம்ம ஊர் பிராண்டு. எனக்கு நார்மலாகவே இந்த மாசா ஃப்ரூட்டினா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நிறைய வீடியோஸ்லலாம் சொல்லியிருப்பேன். என் வீட்டுக்கார் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரூட்டியை பார்த்தோன்னே டக்குன்னு எடுத்துட்டாரு. ஏங்கன்னா உனக்கு தான் ரொம்ப பிடிக்கும் இல்லை, ஊர்லேயும் சரி எப்போ வெளியில் போயிட்டு வந்தாலும் ஒரு பாட்டில் வாங்கிட்டு வராமல் இருக்கவே மாட்டார். அதே போல் இங்கேயும் பார்த்துட்டாரு, வாங்கி கொடுத்துட்டாரு. பத்து திரம்ஸுங்க. அதே சுவை அதே டேஸ்ட்டு, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.